Tiruvarur மாவட்டம் முத்துப்பேட்டையில் இந்த கொடூர செயல் அரங்கேறியுள்ளது. தெருக்களில் நடந்து செல்லும் பொழுது இந்த மூதாட்டியை தெருநாய்கள் கடித்து குதறியுள்ளது.
டாக்டர் நிறைய இடத்துல கடிச்சிருக்கு, நிறைய இடத்துல கடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்களே, கையில் முடியுமா?
இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இந்த மூதாட்டி தற்பொழுது Muthupettai யில் உள்ள ஜிஹெச்சில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதை போன்ற அசம்பாவிதம் நடக்காமல் Muthupettai தேர்வுநிலை பேரூராட்சியும் மற்றும் தமிழ்நாடு
இந்த ஒரு கடி, இந்த ஒரு கடி,
கையில், நெஞ்சில், காலில், முதுகுல எல்லாம் கடிச்சிருக்கு தானே?
அரசும் தடுக்க வேண்டும். மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்றது.
இந்த லாவில் ஒரு கடி, இங்கன ஒரு கடி.
ஆ.
ஸ்கூல் குழந்தைகள் இதை போன்ற மூதாட்டிகளை அடிக்கடி இந்த நாய்கள் கடித்து குதறி வருவது குறிப்பிடத்தக்கது.
நான் கீழே கிடந்துட்டு உளறிக்கிட்டு கிடக்குறேன். இந்த கை தாங்க முடியல.
இதை விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
பயப்படாம இருங்க பாட்டி, என்ன பண்ணுது இப்போ?
இப்போ தப்பா என் மகளோ ரெண்டு அடி மன்னார்குடியில் கொண்டு போய் பார்க்க முடியாமல் கொண்டு போய் உட்காந்துருக்கிறேன்.
ஆ. கவலைப்பட கவலைப்படாதீங்க. ரொம்ப வலி தாங்க முடியலங்கிறீங்க, சரியாயிரும்.
அப்போ
மன்னார்குடிக்கு போக சொல்லியிருக்காங்களா?
இந்த நரம்புல கடிச்சிக்கிட்டு சார், இந்த நரம்புல கை தூக்க முடியல, பெரட்ட முடியல. இந்த தொண்டையில் விழுந்து கடிக்கக்கூடாது.
திருத்த முடியும்.
திருத்துறைப்பூண்டியா?
டிடிபிஜி வந்து கேட்டோம்.
திருத்துறைப்பூண்டினா ஜிஹெச் எங்கண்ணா இருக்குன்னு தெரியுமா?
திருத்த.